என் சின்ன சின்ன கண்ணு குட்டீஸ், என்ன செய்றீங்க? நான் ஒரு அழகான கதை சொல்லட்டுமா? கேட்க ரெடியா? இதோ புத்திசாலி குரங்கும் முட்டாள் முதலையும் கதை ஆரம்பமாகுது. ஒரு அழகான நதிக்கரையில ஒரு பெரிய நாவல் மரம் இருந்துச்சு. அந்த மரத்துல ராஜா என்ற குரங்கு வாழ்ந்து வந்துச்சு. ராஜா தினமும் காலையில எழுந்திருந்து, ஆஹா, என்ன அழகான காலை நேரம் என்று கூவிக்கொண்டே நாவல் பழங்களை பறிச்சு சாப்பிடுவான். ஒரு நாள் நதியில கர்ணன் என்ற முதலை நீந்தி வந்துச்சு. ராஜா அதை பார்த்து, ஏய் முதலை நண்பா, எப்படி இருக்க? இந்தா இந்த நாவல் பழத்தை சாப்பிடு, ரொம்ப சுவையா இருக்கும் என்று கத்தினான். முதலை பழத்தை வாங்கி சாப்பிட்டுட்டு, அட், ரொம்ப நன்றி குரங்கு நண்பா. ஒரு நாள் முதலை வீட்டுக்குப் போய் மனைவி கிட்ட, இந்தா பாரு, குரங்கு கொடுத்த நாவல் பழம் என்று காட்டுச்சு. முதலை மனைவி, அந்த குரங்கோட இதயம் இன்னும் சுவையா இருக்கும். அடுத்த நாள் முதல குரங்கிடம் போய், என்னோட வீட்டுக்கு விருந்துக்கு வரியா நண்பா என்று பொய் சொல்லிச்சு. குரங்கு சந்தோஷமா, ஓகே நண்பா. நடுநதியில போகும்போது முதல, தெரியுமா நண்பா, என் மனைவி உன்னோட இதயத்தை சாப்பிட ஆசைப்படறா என்று சொன்னது. குரங்கு பயந்து போச்சு. ஆனா சமாளிச்சு, ஐயோ நண்பா, நான் என் இதயத்தை மரத்திலே வச்சிட்டு வந்துட்டேன், கரைக்கு திரும்பி போகலாமா? கரை வந்ததும் குரங்கு சட்டுன்னு மரத்துக்கு ஏறிடுச்சு. அப்புறம் மேலிருந்து, போடா முட்டாள் முதலையே, யாருக்காவது இதயம் வெளியில இருக்குமா? முதல்ல தன்னோட தவறு புரிஞ்சு வெட்கத்துல தலை குனிஞ்சு நீருக்குள்ள போயிடுச்சு. கதையின் நீதி: நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுக்கணும். புத்திசாலித்தனமா இருந்தா எந்த ஆபத்தையும் சமாளிக்கலாம். குழந்தைகளுக்கான கேள்விகள். குரங்கு முதலைக்கு என்ன கொடுத்தது? முதலையின் மனைவி என்ன கேட்டாள்? குரங்கு எப்படி தன்னை காப்பாற்றிக் கொண்டது? கதை எப்படி இருந்துச்சு? நல்லா இருந்ததா? நாளைக்கு இன்னொரு அழகான கதை சொல்றேன், கேட்பீங்களா?
Kids, please like, share, and subscribe to this video.
StoryKids Rise.